வணக்கம். இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை ஒட்டி நாம் இந்த ஒளிப்பதிவு மூலம் வெளிப்படுத்த இருக்கிறோம். அந்த வகையில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஏறக்குறைய 12,000க்கும் மேற்பட்டோர் ஒப்பந்த அடிப்படையிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தினக்கூலி அடிப்படையில் அவருக்கு எந்த ஊதியமும் தராமல், எந்த ரெக்கார்ட்ஸும் மெயின்டைன் பண்ணாமல், அவங்கள வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிக்கில் அவங்க இருக்கிறாங்கன்றதே காட்டாமல் வேலையை மட்டும் வாங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அநீதி. உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு மின்சார வாரியம், மின்சாரத்துறை. இந்த நிலையில் கஜா புயல் அடித்த போது உடனடியாக மின் கம்பங்களை சீர் செய்ய வேண்டும், மின்சாரத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற நெருக்கடி நிலையில் என்ன செய்வதென்று திக்கும் தெரியாமல் திசை தெரியாமல் விழித்து கொண்டிருந்த போது, டெல்டா மாவட்டமே இருட்டுக்குள் மூழ்கி இருந்தபோது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர்கள்தான் இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் என்பதை நாம் மறந்துவிட்டோம். இந்த அரசுக்கு தெரியாதா? மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரியாதா? மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு இது தெரியாதா? அவருடைய உழைப்பை மட்டும் பெற்றுக்கிட்டீங்க. அப்பொழுது அவங்க வைத்த கோரிக்கை, இல்லை இல்லை நாங்கள் சரியாக செஞ்சு தந்துடுறோம், உங்களுக்கு நிரந்தரப்படி தந்துடுறோம்னு வாக்குறுதி கொடுத்தீங்களே. பாராட்டு கூட்டம் நடத்துகிறேன்னு சொல்லி பாராட்டு கூட்டம் நடத்துறதுக்காக அவங்கள வரவழைச்சு பாராட்டெலாம் தெரிவிச்சிங்களே. ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க? நிரந்தரப்படுத்தப்படும் என்கிற நம்பிக்கையோடு தானே வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த அங்கே இருக்கிற எல்ஐ, லைன்மேனு, அங்கே இருக்கக்கூடிய ஏஇ, இவங்க கொடுக்குற சாதாரண காசை வச்சுட்டு எவ்வளோ நாள் ஓட்ட முடியும்? அவனுக்கு குடும்பத்துக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? எவ்வளவு இடத்துல அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் மின்சாரத்தில் மாட்டி கைகால் உறுப்புகள் இழந்து மூளை பாதிக்கப்பட்டு அல்லது எத்தனை பேர் மரணத்தை தழுவி இருக்கிறாங்க. உங்களுக்கு இஞ்சிட்டும் கவலை இல்லையா? கிட்டத்தட்ட 42,000 பேருக்கு மேலே வந்து வேக்கன்சி இருக்குது. 42,000 பேரை நிரப்பக்கூடிய இடத்துல நீங்கள் எவ்வளோ பேர் வச்சுருக்கீங்க? 42,000 பேரை நிரப்பியிருக்கணும். நிரப்ப காலி பணியிடங்கள் இருக்குது, நிரப்பியிருக்கணும், நிரப்பணும். நிரப்பலை. கொஞ்சம் மனசாட்சியோட அங்கு பணியாற்றக்கூடிய 8,400 பேர் இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிற இவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை என்று எலக்ட்ரிஷியனாகவும் அங்கங்கே வேறு வேறு வேலைகளை ரேடியோ கடை வச்சுக்கிட்டு அங்கே ரிப்பேர் பண்ணுற கடை வச்சுக்கிட்டு ஓடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பாவம் தினக்கூலிகளாக இருக்கிறாங்க, முடியலன்ற பிறகு. ஆனால் 8,400 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த நிமிடம் வரை.
அவளை ஏன் நிரந்தர 42,000 பேர் காலி பணியிடங்கள் இருக்கிற போது இந்த 8,400 பேர் நிரப்புறதுல உங்களுக்கு என்ன சங்கடம்? ஏன் நிரப்ப மாட்டீங்க? இவ்வளவு நேரத்து இவ வந்து நீங்கள் அரசுக்கு வந்து இவங்க வைத்த கோரிக்கையை நீங்கள் பரிசீலனை செய்து தருவோம் என்று சொல்லி நீங்கள் பேசுனீங்க, பேச்சுவார்த்தை நடத்தி அழைச்சி செஞ்சு தரதா ஒப்பந்தம் கொடுத்தீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க. அந்த 8,400 பேரும் கொண்டு போய் இருக்கிற ஆவணங்களை எல்லாத்தையும் கொடுத்து வேலை நிரந்தரம் செய்யப்படும் என்கிற நம்பிக்கையோடு எல்லாத்தையும் ஆவணங்களை வாங்கினீங்க. ஆனால் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆவணத்திற்கு பிறகு அதை எடுத்து பார்க்குற போது எல்லாரும் சாதி சான்றிதழ் சேர்த்து கொடுத்தான்றதுக்காக ஏறக்குறைய 7,000 பேருக்கு மேலே பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த ஒடுக்கப்பட்ட சேரியில் இருக்கக்கூடிய சாதாரண சாமானியன் இருக்கக்கூடிய குடும்பத்தைச் சேர்ந்தவன் 7,000 பேருக்கு மேலே இருக்கிறதுனால நீங்கள் அதை பார்த்தோன்னே சாதியை கண்ணோட்டது 7,000 பேர் ஒரு துறையில் ஆக்கிரமிப்பு செய்கிறதான்னு உடனடியாக நிறுத்தி வச்சுவிட்டீங்க. எவ்வளவு சாதிய மனநிலை தானே இது. பகிரங்கமாக நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு 5,000 பேர் நீங்கள் கேங்மேன்ற ஒரு புதிய பதவியை உருவாக்கி அந்த கேங்மேன் எடுக்கிறேன்னு சொன்னீங்க. கேங்மேன் எடுக்கிறதுக்கு நீங்கள் கவர்மெண்ட் பாலிசி மேக்கிங் என்று சொல்லக்கூடிய பாலிசி அளவில் ஒரு முடிவு எடுக்கணும்னு, இதனால் இவங்க ஐடிஐ படித்தவங்க தொழிற்கல்வி படித்தவங்க தான் எடுக்கணும், மற்றவங்க எடுக்க முடியாததுனால நீங்கள் அதுக்கு ஒரு புது ஒரு கொள்கை முடிவை எடுத்து நீங்கள் வந்து ஏற்கனவே வேலை செய்கிறவங்க எடுத்துக்கலாம்னு சொல்லி முடிவு செஞ்சீங்க. அதில் என்ன, அது அந்த முடிவின் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 5,000 பேர் எடுக்கிறது உத்தரவு போட்டு எடுக்கிறதா முடிவு பண்ணீங்க. 5,000 பேர் ஒரு ஒருத்தருக்கும் 4 லட்ச ரூபா பணம் கையூட்டல்வாக வாங்கப்பட்டிருக்கு என்பது ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டம். நீதிமன்றத்தில் வரை இதில் அந்த குற்றம் நடந்திருக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குல்ல. நான் சொல்லல. ஒரு ஒருத்தருக்கும் 4 லட்சம் ரூபாய், 200 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. 200 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கான முகாந்திரம் இருக்குன்னு நீதிபதி தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கார். இன்னொரு யூனியன் வழக்குக்கு போகிறாங்க. அந்த வழக்குக்கு போகிறப்ப 2 வழக்கும் ஒரே சம்பந்தமான ஒரே கோரிக்கை மையப்படுத்தியிருக்கிற ஒரு 2 நீதிபதியும் 2 வழக்காக நடத்திட்டு இருக்கிறத உச்சநீதிமன்றத்தில் போய் உச்சநீதிமன்றத்திலேருந்து வழிகாட்டுறதுக்கு பிறகு அதை வந்து சேர்ந்து நடத்தணும்னு முடிவு பண்ணி போட சொன்னாங்க. 42 வயசுக்கு மேலே இருக்கவங்க பெரும்பான்மையாக அங்கே இருக்கிறாங்கன்றதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதையும் மாற்றி 35 வயசுக்கும் குள்ளே இருக்கவங்களை எடுக்கிறோன்னு சொல்லி ஏற்கனவே ஏஇயாக இருக்கிறவன், ஏடியாக இருக்கிறவன், அந்த துறையில் வந்து முக்கியமானவங்க அல்லது இவங்களுடைய அமைச்சருக்கு மாவட்ட செயலாளருக்கு வேண்டப்பட்டவங்களை கொண்டு வந்து திணிக்கணுன்றதுக்காக கிட்டத்தட்ட 5000 பேரை கொண்டு வந்து போடணும்னு முயற்சி பண்ணீங்க. நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. நான் என்ன சொல்கிறேன், நீ 5000 பேர் காசை வாங்கிட்டு போடு, போடாமல் போ. கொடுத்தவனுக்கு நீங்கள் வந்து காசு கொடுத்தவனுக்கு நீங்கள் செஞ்சு தான் கொடுப்பீங்கன்னு நினைப்பீங்க, அந்த இடத்துல நிற்பீங்க, நின்றுட்டு போங்க. நாங்கள் கேட்குறது என்ன, ஒரு 5000 பேரை இதுலேருந்து எடுத்து போடு, 12,000 பேர் அதில் தற்காலிக பணியாளராக வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால, டெம்பரரியாக இருக்கிறனால அவனை தினக்கூலி அடிப்படையில் 380 ரூபா மணி சம்பளம் போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் பர்மனெண்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க. 265 நாளுக்கு மேலே வேலை செஞ்சால் அதுக்கு மேலே பர்மனெண்ட் பண்ணுற அடிப்படையில் நீங்கள் 380 ரூபா சம்பளம் பண்ணி நான் உங்களுக்கு போட்டு தரேன், பிறகு அவங்கள வந்து 2 வருடம் கட்டி பர்மனெண்ட் ஆக்கிக்கிறேன், நிரந்தரப்படுத்திக்கிறேன்னு சொன்னீங்களே, வாக்குறுதி கொடுத்தீங்க. அதன்படி உங்களை போடுங்க. 42,000 வேக்கன்சி இருக்குது. 5000 பேரை நீங்கள் வந்து நீங்கள் காசு வாங்கிட்டு கூட போடுங்க. ஒரு 5000 பேர் இதுலேருந்து எடுத்து போட்டு அப்புறம் 5000 பேரை போடுங்க. அவன் குடும்பம் என்ன ஆகணும்? கண்ணீரோட எத்தனை போராட்டம் நடத்துது, வீதியில் வந்து நிற்கிறாங்களே, மனசாட்சி இல்லையா? இதில் என்ன சாதிய மனனோட உழைச்சவனு தானே நீ கொடுக்கணும். கஜா புயலில் யார் உழைச்சா? இத்தனை வருஷமாக இந்த துறையை வந்து தூக்கி நிறுத்துறது யார்? அவனுக்கு நீங்கள் வேலை செஞ்சிட அவன் எந்த சாதியை சேர்ந்தவனாக இருந்தான்னா, எவன் உழைக்கிறானோ அவனுக்கு மூலம் அங்கே கொடு. அதுக்கப்புறம் நீங்கள் தேர்வு வைங்க, நீங்கள் ஃபிசிக்கல் டெஸ்ட் வைங்க, எதை வச்சு வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இதுக்கு பாலிசி முடிவாக இப்போ மேக்கிங் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கை முடிவாக எடுத்து இவங்களை எடுத்துங்க. அதான நியாயம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் திரு தங்கமணி அவர்களுக்கும் நான் மிகுந்த பணிவன்போடு விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். கனிவோடு பரிசீலனை செய்யுங்கள். இந்த ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய இந்த 8400 பேரில் ஒரு 5000 பேரோ அல்லது 8400 பேரையும் நியமிப்பதற்கான உத்தரவை பெறுவீங்கள். மேற்கொண்டு நீங்கள் கேங்மேன்னு ஒரு புது லிஸ்ட்டில் எடுத்து வச்சிருக்கிற அவங்களுக்கும் போடுங்க, அவங்களும் பாதிக்கப்பட்டக்கூடாது, அவங்களுக்கும் போடுங்க. ஒரு 12,000 பேர், 42,000 பேர் காலி எடுக்கிற ஒரு 12,000 பேர் போடல, என்ன வரப்போகுது? ஆகையினால மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இல்லை இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட மாட்டாது என்று சொன்னால் இந்த 12,000 குடும்பங்களுடைய வைத்தறிச்ச 12,000 குடும்பங்கள் வீதியில் நின்று பேசுகிறா, அது அரசுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடியை உருவாக்கும் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் இதை உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். 7,000 பேர் தலித்துகளாக இருக்கிறாங்கன்னா பாக்கி போடுறவங்கள நான் தலித்துகளாக இருக்கக்கூடிய பிற இனத்தை சேர்ந்தவங்கள போடுங்க. வேலை செஞ்சவன் அவன் தானே, புயல் நிலத்தில் வேலை செஞ்சது அவன் தானே, இத்தனை கடந்த இத்தனை வருஷமாக அவன் 10 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருக்கான், அவன் தானே வேலை செஞ்சுட்டு இருக்கான், அவனுக்கு தானே போடணும். கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு இருக்கிறப்ப இது மாதிரி ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரப்படுத்தி கொடுத்துருக்காங்களே, நீங்கள் மட்டும் ஏன் நிரந்தரம் பண்ணாமல் இருக்கிறீங்க? எனவே நீங்கள் உடனடியாக நிரந்தரப்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி 7ஆம் தேதி நடத்துகிற அந்த போராட்டம் நடத்துவதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர் சங்கம் சார்பாக அந்த போராட்டத்தை விடுதலை தமிழ் புலிகள் கட்சி ஆதரிக்கிறது. இந்த போராட்டம் வெல்லட்டும், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம் என்று சொல்லி அந்த நீதிக்காக நாங்களும் துணை நிற்போம் என்று சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.